Hello friends, welcome to our Deekshi web. இந்த வீடியோவில் நம்ம kalanjiyam வெப்சைட்டில் old regime select பண்ணவங்க வந்து detection details வந்து எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம கூகுள் குரோமில் போயிட்டு Karuvoolam dot T N dot G O V dot in இதை வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணோன்னா நமக்கு வந்து நம்ம kalanjiyam website page வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். அதில் வந்து நமக்கு இந்த கார்னரில் சைன்இன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு எம்ப்ளாயி ஐடி, நம்மளுடைய ifhrms ஐடியையும் அதற்குரிய பாஸ்வேர்டையும் வந்து நம்ம கொடுத்து சைன்இன் கொடுக்கணும். கொடுத்ததில் வந்து நமக்கு இந்த எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்னு இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். அதில் இன்கம் டேக்ஸ் டிக்ளரேஷன் அதை கிளிக் பண்ணணும். இந்த மாதிரி செல்ஃப் சர்வீஸ் அதில் அந்த கார்னரில் த்ரீ லைன் இருக்குது பாருங்கள், அதில் ஐடி டிக்ளரேஷன் செல்ஃப் அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் இந்த இன்கம் டேக்ஸ்னு எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கிளிக் பண்ணோன்னா நமக்குரிய டவுட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு கிளாரிஃபை ஆகும். என்னென்னா எந்த செக்ஷனில் நம்ம எதை எதை போடணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து eighty C, eighty C C, eighty C C D அந்த மாதிரி ஒவ்வொரு செக்ஷன்லையும் எதை கழிக்கலாம், எவ்வளோ அமௌண்ட்டை வந்து மேக்ஸிமம் கழிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. நமக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஐடி டிக்ளரேஜ டிக்ளரேஷன் பேஜில் வந்து நம்ம அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கரலாம். எல்லா செக்ஷனுக்குமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்னரில் பாருங்கள், ஒரு டெக்ஸ்ட் ஜெனி அப்படின்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நம்ம கிளிக் பண்ணி கூட நம்ம தனியாக நமக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா டைப் பண்ணி கூட கேட்டுக்கரலாம். ஏற்கனவே கேட்டிருக்காங்க பாருங்கள், how to choose the correct I T R form for filing a return to income. இந்த மாதிரி நமக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அதை கேட்டோன்னா அவங்க வந்து ரிப்ளை பண்ணுறாங்க. இப்போது நம்ம அந்த இன்கம் டேக்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டு பேக்கில் வரணும். வந்த உடனே இந்த பேஜ் மறுபடியும் இருக்கும் இல்லையா, அதில் வந்து இந்த டிக்ளர் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணணும். டிக்ளருங்கிறத கிளிக் பண்ணோன்னா நமக்கு இந்த மாதிரி வரும். மறுபடியும் இந்த கார்னரில் இருக்க இந்த த்ரீ லைனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இன்கம் டேக்ஸ் டிக்ளரேஷன் இதை வந்து நம்ம கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்தெந்த செக்ஷனில் நம்மளுக்கு நம்மளுக்குரிய அமௌண்ட்டை கொடுக்கணுமோ எல்லா டீட்டெயிலும் வரும். நமக்கு அதில் வந்து நம்ம எதை எதை வச்சுருக்கோம், எது நமக்கு எலிஜிபிளோ அதை வந்து நம்ம கொடுத்துக்கிறலாம்.
இப்போ வந்து அதர் இன்கம் அப்படிங்கிறதுல வந்து நமக்கு வேறு சோர்ஸ் இன்கம் இருந்தால் அதை கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இருக்கிற section eighty C, eighty C C C, eighty C C E இதெல்லாம் தான் வந்து நம்ம மேக்ஸிமம் எல்லாருக்குமே இருக்கும். எல்ஐசி, பிஎல்ஐ அதெல்லாம் எப்படி போடுறதுங்கிறத இதில் பார்க்கலாம். இப்போ வந்து எல்ஐசியோ இல்லை பிஎல்ஐயோ இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரீமியம் பெய்டு, அதாவது ஒன் இயர்க்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறீங்களோ அதை இந்த ப்ரீமியம் பெய்டில் போட்டுறணும். அடுத்து சம் அஷூர்டு, டோட்டல் அமௌண்ட்டு எவ்வளவோ அதை அடுத்த காலமில் போடணும். உங்களுடைய policy number, policy start date இதை வந்து இங்கே கொடுத்துக்கிட்டு சேவ் கொடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் சேவ் கொடுத்ததுக்கப்புறம் ஏதாவது தவறாக இருக்குன்னா எடிட் பண்ணுற ஆப்ஷனும் இதில் இருக்குது. அடுத்ததாக இந்த எயிட்டி சிலேயே எயிட்டி சிசிஇ இதை வந்து கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணுறப்ப நமக்கு வந்து நிறைய நம்ம சேவிங்ஸ் வந்து இருக்கும். ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா எஃப்டி இருக்கும், ஜிபிஎஃப் இருக்கும், அதுக்கப்புறம் டியூஷன் ஃபீஸ் கூட இதில் தான் ஆப்ஷன் காமிக்கும். இந்த இதில் வந்து நம்ம சுகன்யா சம்ரிதி அக்கௌண்ட், அதாவது செல்வமகள் சேமிப்பு திட்டம், இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் தான் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நமக்குரிய அமௌண்ட்டை வந்து நம்ம போட்டுக்கிறலாம். இந்த எயிட்டி சியில் மூணு இதையும் சேர்த்து வந்து நம்ம டூ லேக்ஸ் வரைக்கும் சேவிங்ஸ் காட்ட முடியும். இதில் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து எயிட்டி சிசிடி ஒன் பி அதில் வந்து நம்ம காமிக்கலாம். அதான் நம்மளோட சிபிஎஸ் அமௌண்ட்டு. அடுத்து இந்த எயிட்டி சிசிஜி வந்து நமக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் காமிச்சுக்கிறலாம். அடுத்து இருக்கிற ஆப்ஷன் தான் வந்து இந்த eighty C C D one B இதில் தான் வந்துட்டு நம்மளுடைய சிபிஎஸ் அமௌண்ட்டை வந்து நம்ம காமிக்கலாம். இதில் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் தான் அதிகபட்சமாக காமிக்க முடியும். ஸோ மேலே இருக்கிற அந்த மூணு இதுலேயும் ஒன் அண்ட் ஆஃப் போட்டுட்டு இதில் ஐம்பதாயிரம் வந்து நம்ம என்ன செய்யலாம்னா போடலாம். மொத்தமாக வந்து இந்த எயிட்டி சி ஆப்ஷனில் வந்து டூ லேக்ஸ் வரைக்கும் நம்மளால் போட முடியும். இதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம எயிட்டி டி பார்க்கலாம். எயிட்டி டி வந்து என்னென்னா ஹெல்த் இன்சூரன்ஸுக்கான அமௌண்ட்டு. நம்ம என்ஹெச்ஐஎஸில் பிடிக்கிற அந்த டுவெல் மந்த்ஸ்க்குரியதையும் நம்ம போட்டுக்கிறலாம். அதுக்கப்புறம் ஒரு நார்மலானவங்க வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நம்ம ப்ரூஃப் வச்சு இதில் வந்து அப்லோட் பண்ண முடியும். இதுவே டிசபிலிட்டி இருக்கிறவங்க வந்து எயிட்டி டிடியில் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் போட முடியும். அடுத்து எயிட்டி டிடிபியில் பார்த்தீங்கன்னா டி டிபெண்ட், அதுக்கப்புறம் வந்து ஏதாவது டிசீஸ் இருக்கிறவங்க வந்து நாற்பதாயிரரூபா வரைக்கும் போடலாம்.
அதுக்கப்புறம் மேக்ஸிமம் எல்லாருக்கும் இருக்கிறது ஹெச்ஆர்ஏ. லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், அண்டர் செக்ஷன் டென் ஏல நம்ம வந்து ஹெச்ஆர்ஏ அமௌண்ட்டு நம்ம வாங்குறத வந்து நம்ம போடணும். இதில் ஹவுசிங் லோன் வச்சுருக்கிறவங்க ஹெச்ஆர்ஏ போடக்கூடாது. இதில் வந்து name of the land landlord, அதுக்கப்புறம் அவங்களுடைய அட்ரஸ், அவங்களோட பேன் நம்பர் போட சொல்லியிருக்காங்க. ஹெச்ஆர்ஏ வந்து ஹவுசிங் லோன் இல்லாதவங்க தான் போடணும். அடுத்து ஹவுசிங் லோன் இருக்கிறவங்க வந்து ஹெச்ஆர்ஏ போடாமல் அடுத்த ஆப்ஷனை போடணும். அதுக்கு கீழேயே இருக்குது. இந்த இதில் வந்து நம்ம ஹெச்ஆர் ஹவுசிங் லோன் வாங்கின எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அப்லோட் பண்ணணும். அதை பற்றின நான் ப்ரீஃபான வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு போடுறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you.